கம்ப்யூட்டர் முன்னாடி மணிக்கணக்கில் உட்கார்ந்துருக்காம ஹார்ட் ஒர்க் பண்ணாம பணம் சம்பாதிக்க ஒரு வழி இருந்தா எப்படி இருக்கும்? அதுதான் நீங்க தூங்கிட்டு இருந்தாலும் சரி, ஊரு சுத்திட்டு இருந்தாலும் சரி, ஏன் ஃப்ரெண்ட்ஸோட அரட்டை அடிச்சிட்டு இருக்கும் போதும் பணம் சம்பாதிக்க முடியும்னு சொன்னா நம்புவீங்களா? அதுதான் பாசிவ் இன்கம். நம்ம லாஸ்ட் வீடியோல கூட வருமானத்தை கொடுக்குற வழிகளை அதிகப்படுத்தணும்னு சொன்னோமே, அதுதான் இந்த பாசிவ் இன்கம். ஸோ உங்களுக்காக தான் இந்த வீடியோல எட்டு பாசிவ் இன்கம் ஐடியாஸை பத்தி பார்க்க போறோம். நீங்க வீட்ல இருந்தே தூங்கிட்டு இருக்கும்போது கூட பணம் சம்பாதிக்கலாம். அது எப்படின்னு தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இதுக்கு நீங்க ஒரு ரூபா கூட இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. சரி, ஃபர்ஸ்ட் பாசிவ் இன்கம் அப்படின்னா என்னன்னு தெரியுமா? இன்கம் அதாவது சம்பளம். இதுல ரெண்டு டைப் இருக்கு. ஒன்று ஆக்டிவ் இன்கம், ரெண்டாவது பாசிவ் இன்கம். ஆக்டிவ் இன்கம் அப்படின்னா நீங்க ஆக்டிவா ஒர்க் பண்ணும்போது மட்டும் வர சம்பளம் ஆக்டிவ் இன்கம். அதாவது நீங்க ஏதாவது ஒரு செயல் பண்ணுனாதான் அதுல இருந்து உங்களுக்கு வருமானம் வரும். எக்ஸாம்பிளுக்கு நீங்க ஒரு இடத்துல வேலை செய்றீங்க, ஐடி வேலையோ இல்லை டெய்லி கூலி வேலையோ எதுவா இருந்தாலும் நீங்க செய்யற வேலைக்காக சம்பளம்னு ஒன்று கொடுப்பாங்க. ஒரு வேலை ஏதாவது ஒரு காரணத்தினால உங்களால் வேலைக்கு போக முடியலைன்னா அப்ப அந்த சம்பளம் உங்க கைக்கு கிடைக்காது. இதுதான் ஆக்டிவ் இன்கம். பாசிவ் இன்கம் அப்படிங்கிறது இங்க நீங்க ஆக்டிவா பிசிக்கலா ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. நீங்க தூங்கும் போது கூட பணம் சம்பாதிக்க முடியும். நீங்க ஒரு தடவை பண்ணின ஒர்க்கு லைஃப் லாங் உங்களுக்கு பணத்தை சம்பாரிச்சு கொடுத்துட்டே இருக்கும். அதுக்கு ஒரு பிசினஸ் பண்ணுனா போதும் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க, அதுதான் இல்லை. எக்ஸாம்பிளுக்கு நீங்க ஒரு பேக்கரி வச்சு நடத்துறீங்கன்னு வைங்க, நல்லா பிக்கப் ஆகுற வரைக்கும் நீங்க அங்க இருந்து தான் ஆகணும். ஒரு வேளை நீங்க அங்க டெய்லி போகலைன்னா வேலை நடக்காது. ஸோ இது பாசிவ் இன்கமா இருக்கவே முடியாது. நிறைய பேர் இப்படிதான் நினைக்கிறாங்க, நம்ம ஒரு ஜாப்ல இருந்துட்டு சைட்ல ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணாலே அது பாசிவ் இன்கம் அப்படின்னு. பட் அதுதான் இல்லை. ரியல் பாசிவ் இன்கம் எப்படி ஜென்ரேட் பண்றதுன்னு இப்போ நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. One, stocks. ஹார்ட் ஒர்க் பண்ணாம ஜஸ்ட் கொஞ்சம் அனலைஸ் பண்றது மூலமாவே உங்களால ஈஸியா பணம் சம்பாதிக்க முடியும். ஷேர் மார்க்கெட்ல நிறைய பிசினஸ் பண்ற கம்பெனிஸ் லிஸ்ட் ஆயிருக்கும். அதுல உங்களுக்கு எது பெஸ்ட்னு தோணுதோ அதை நல்லா அனலைஸ் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டு அந்த கம்பெனியோட ஷேர்ஸ்லாம் நீங்க இன்வெஸ்ட் பண்ணலாம். இது ஒரு லாபகரமான முதலீட்டு தளம். சரியான அறிவும் ஐடியாவும் இருந்தா ஷேர் மார்க்கெட்ல நல்ல வருமானம் பார்க்கலாம். இந்த ஷேர் மார்க்கெட்ல வருமானம் பண்றதுக்கும் ரெண்டு வழிகள் இருக்கு. ஒன்னு இன்வெஸ்ட்மெண்ட், ரெண்டாவது ட்ரேடிங். இன்வெஸ்ட்மெண்ட்னா லாங் டேர்முக்கு ஷேர்ஸை வாங்கி வச்சிருக்கிறது. நல்ல க்ரோத் இருக்கிற கம்பெனியோட ஷேர்ஸை வாங்கி அதோட விலை அதிகமாகிற வரை வெயிட் பண்ணி சில வருஷம் ஆறு இருபது டு முப்பது வருஷம் வரைக்கும் கூட நீங்க ஹோல்டு பண்ணலாம். எக்ஸாம்பிளுக்கு நீங்க ஒரு ஷேரை நூறுரூவா கொடுத்து வாங்கி அதோட விலை நூற்றம்பது ரூபாய்க்கு உயரும் போது அதை விற்று ஐம்பது ரூபா லாபம் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம சில கம்பெனிஸ் அவங்களோட லாபத்துல ஒரு பகுதியை ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு ஷேர் பண்றாங்க. அதுதான் டிவிடெண்ட்னு சொல்றாங்க. அடுத்து போனஸ் ஷேர்ஸ்ன்னு சில ஷேர்ஸை ஃப்ரீயாக கொடுப்பாங்க. இது உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் வேல்யூவை இன்க்ரீஸ் பண்ணும். இன்னொன்று ஸ்டாக் ஸ்பிளிட், அதாவது ஒரு ஷேரை பல ஷேராக பிரிப்பாங்க. இது மூலமாக உங்களோட ஷேரோட வேல்யூ அப்படியே தான் இருக்கும், ஆனால் எண்ணிக்கை அதிகமாயிடும். ரெண்டாவது என்னன்னா ட்ரேடிங். நல்ல ஷேர்ஸை ஷார்ட் டைம்ல வாங்கி விற்கிறது.
இதைத்தான் ட்ரேடிங்னு சொல்கிறாங்க. ஒரே நாளில் பண்ணுற ட்ரேடிங்கை இன்ட்ராடேன்னு சொல்லுவாங்க. ஒரே நாள்லையும் ஷேர்ஸை வாங்கி விற்கலாம். ஒரு வாரம் இல்லை சில மாதம் கழிச்சு கூட ஷேர்ஸை வாங்கி விற்று லாபம் பார்க்கலாம். இதுக்கு மார்க்கெட் நிலவரம், டெக்னிக்கல் அனாலிசிஸ் பற்றி டீப்பாக புரிதல் முக்கியம். இஷ்டத்துக்கு ஏதோ ஒன்றில் காசை போட்டு ஏமாந்துடாதீங்க. ஃபஸ்ட்டு நல்லா லேர்ன் பண்ணி நாலேஜ் வளர்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரே ஷேர்ஸில் இன்வெஸ்ட் பண்ணாமல் டைவர்சிஃபை பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுங்கள். எஸ்ஐபி மாதிரியான பிளான்ஸை யூஸ் பண்ணுங்கள். ஷேர் மார்க்கெட்டில் ஒரே நைட்டில் கோடீஸ்வரர்லாம் ஆக முடியாது. நீண்ட கால திட்டம், ஒழுங்கான முதலீடு, முறையான அனுபவம், பயிற்சி மூலம் மட்டும்தான் இது பாசிபிள். இதுக்கு உங்களுக்கு ஒரு டிமேட் அக்கௌண்ட் கண்டிப்பாக தேவை. அதை எப்படி ஓப்பன் பண்ணுறது, இன்வெஸ்ட் எப்படி பண்ணுறதுன்னு தெரியணும்னா ஸ்டாக் மார்க்கெட்னு கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Second idea, real estate. Real எஸ்டேட்ல பணம் சம்பாதிக்க நிறைய வழி இருக்கு. ஜஸ்ட் லேண்டை வாங்கி சேல் பண்ற புரோக்கிங் ஒர்க்குன்னு மட்டும் நினைக்காதீங்க. எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு லேண்டா ப்ராப்பர்ட்டி இருக்குன்னு வைங்க, இதை நீங்க ரெண்ட் கொடுக்கலாம். இது மூலமா வாடகைன்னு ஒன்று வரும். இன்னொரு வழி இருக்கு. உங்களுக்கு ஒரு வீடு ஃபிளாட் நல்ல லொக்காலிட்டியில் இருக்கு அப்படின்னா அதை ஏர்பிஎன்பி அப்படிங்கிறதுல லிஸ்ட் பண்ணலாம். இது மூலமா உங்க வீட்டில் ஒரு சில நாட்கள் தங்குறதுக்காக ஒரு அமௌண்ட்டை பே பண்ணுவாங்க. இந்தியாவில் இது ரொம்ப கம்மியாக தான் யூஸ் பண்ணுறாங்க. பட் ஃபாரின் கண்ட்ரீஸ்லாம் அதிகமாக யூஸ் பண்ணிட்டுருக்கீங்க. ஏதாவது வெளிநாட்டுக்கு நீங்கள் போகிறீங்கன்னா அங்கே ஹோட்டல் ரூம்ஸில் தங்க உங்களுக்கு இஷ்டம் இல்லை அப்படின்னா ஏர்பிஎன்பி லிஸ்ட்டில் இருக்கிற வீட்டில் ஏதோ ஒன்றில் தங்கி அதுக்காக ஒரு அமௌண்ட்டை நீங்கள் பே பண்ணிக்கலாம். இன்னொரு வழி என்னென்னா, உங்களுக்கு ஒரு பெரிய இடம் இருந்ததுன்னா அதை அமேசான், ஃப்ளிப்கார்ட் மாதிரியான பெரிய பிஸ்னஸ்க்கு வேர் ஹவுஸாக யூஸ் பண்ணிக்க ரெண்ட்டுக்கு நீங்கள் கொடுக்கலாம். அது மூலமாகவும் உங்களுக்கு வாடகை கிடைக்கும். Idea number three, skills. இப்போ காலேஜ் டிகிரி முடிச்ச நிறைய பேருக்கு வேலை இல்லை. ஏன்னா டிகிரி படித்த எல்லாருக்கும் திறமை இருக்கும்னு அர்த்தமும் இல்லை. எக்ஸாம்பிளுக்கு இப்போ உலகம் இருக்கிற சுச்சுவேஷனில் யூடியூப் கிரியேட்டர்ஸ் ஜாஸ்தியாக இருக்காங்க. அவங்க ஸ்கிரிப்ட் ரைட்டர்ஸ், அனிமேஷன், டிசைனிங் பண்ணுறவங்கள வேலைக்கு எடுப்பாங்க. பட் இந்த ஸ்கில்ஸ் இருக்கிறவங்க ரொம்ப கம்மியான பேர் தான். இதை ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்த்து நீங்கள் சாதிக்கணும்னு நினைக்கிற ஃபீல்டில் திறமையை வளர்த்து அது மூலமாக சம்பாதிக்கலாம். So content writing, animation, thumbnail design இந்த மாதிரி ஸ்கில்லை லேர்ன் பண்ணி கூட கிரியேட்டர்ஸை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் அவங்களுக்கு ஒர்க் பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய பேரை காண்டாக்ட் பண்ணி ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணனா நிறைய பேரை நீங்கள் வேலைக்கு எடுத்து இதையே ஒரு பிஸ்னஸ் மாதிரி மாற்றி ஏர்ன் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இது கூடவே ஏஐ இதையும் கற்றுக்கோங்க. ஏன்னா இப்போ நிறைய பேர் ஏஐ யூஸ் பண்ணி தான் சம்பாதிக்கிறாங்க. டிகிரி படிக்காம, கோடிங் தெரியாம நிறைய பணம் சம்பாதிக்க இது ஒரு வழி. ஏஐல ப்ராம்ப்ட் கொடுக்க தெரிஞ்சா போதும், பணம் ஈஸியாக சம்பாதிச்சுக்கலாம். நாலாவது idea, create your own work. ஏதாவது ஒரு ஸ்கில்லை கற்றுக்கிட்டா அதை விற்கலாம், அது யாருக்காவது ஒர்க் பண்ணலாம், இல்லைனா ஃப்ரீலான்ஸில் ஒர்க் பண்ணலாம். அதுவும் இல்லைனா நீங்கள் கற்றுக்கிட்டதை கோர்ஸ் மாதிரி க்ரியேட் பண்ணி மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது மூலமாக சம்பாதிக்கலாம். எந்த ஃபீல்டில் நீங்கள் எக்ஸ்பர்ட்டாக இருக்கீங்களோ, அதாவது வீடியோ எடிட்டிங், கண்டென்ட் கிரியேஷன், அது ஏதாவது சப்ஜெக்டாக கூட இருக்கலாம், அதை ஒரு கோர்ஸாக மாற்றி யூடமி, ஸ்கில் ஷேர் இந்த மாதிரியான சைட்டில் சேல் பண்ணலாம். இதில் ஒரு தடவை கோர்ஸ் வீடியோவை ஷூட் பண்ணி எடிட் பண்ணிட்டா போதும், லைஃப் டைம் சம்பாரிச்சுக்கிட்டே இருக்கலாம். ஏதாவது கதை எழுதுறது மாதிரியான டேலண்ட் இருந்தால் கூட அதை புக் மாதிரி கிரியேட் பண்ணி அமேசான் கிண்டில் மாதிரியான ஆன்லைன் சைட்டில் ஃப்ரீயாக லிஸ்ட் பண்ணி ராயல்ட்டி மூலமாகவும் உங்களால் சம்பாதிக்க முடியும். Idea number five, renting.
வீடு மட்டும்தான் வாடகை கொடுத்து சம்பாதிக்க முடியும் அப்படின்னு நினைக்காதீங்க. எக்ஸாம்பிளுக்கு ஒரு கார் லோனில் வாங்குறீங்க உங்கள் பர்சனல் யூஸுக்காக, அப்போ இது ஒரு லயபிலிட்டி தான், அசட் கிடையாது. பட் இதுவே லோனில் வாங்கின இந்த காரை ஏதாவது ஒரு டாக்ஸி கம்பெனிக்கு ரெண்ட்டுக்கு கொடுத்தீங்கன்னா அந்த கம்பெனி உங்களுக்கு ரெண்ட் மாதிரி ஒரு பேமெண்ட் பண்ணுவாங்க. அதை வச்சு இஎம்ஐ கட்டி லோன் அடைச்சிடலாம். அடைச்சதுக்கப்புறம் வர இன்கம் உங்களுக்கு ப்ராஃபிட். ஸோ இப்போ இது அசட்டாக கன்வெர்ட் ஆகிருக்கும். இதுக்கு நீங்கள் போய் ஒர்க் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இதே மாதிரி தான் ஃப்ளாட்டை வாங்கி அதை கூட நீங்கள் ரெண்ட்டுக்கு கொடுக்கலாம். Sixth one, affiliate marketing. இதை நிறைய பக்கம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நிறைய யூடியூபர்ஸ், இன்ஸ்டா கிரியேட்டர்ஸ் எல்லாம் ஒரு பொருளை வாங்கி யூஸ் பண்ணி அதை ரிவ்யூ பண்ணி கமெண்ட் போடுறதோட அவங்க வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அந்த ப்ராடக்டோட லிங்கையும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதை கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணும்போது அந்த கிரியேட்டர்ஸ்க்கு மூணு டு ஏழு பர்சன்ட் கமிஷன் கிடைக்கும். ஸோ உங்ககிட்ட இந்த மாதிரி ஏதாவது பிளாட்ஃபார்மில் ஆடியன்ஸ் இருக்காங்க அப்படின்னா அஃபிலியேட் ப்ரோக்ராம் மூலமாகவும் நிறைய சம்பாதிக்க முடியும். Idea number seven, sell stock photos and videos. நிறைய பேருக்கு ஃபோட்டோ எடுக்கிறதுல ஆர்வம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். எதை பார்த்தாலும் டிஃப்ரெண்ட்டாக ஃபோட்டோ எடுப்பாங்க. அந்த மாதிரி உங்களுக்கும் ஃபோட்டோஸில் ஆர்வம் இருக்குன்னா இதில் இருந்தும் பாசிவ் இன்கம்மை ஜென்ரேட் பண்ண முடியும். இதுக்கு நிறைய ஃப்ரீ வெப்சைட்ஸ் எல்லாம் இருக்குது. உலகமே டிஜிட்டல் வேர்ல்டாக மாறிடுச்சு இல்லையா? யூடியூப், இன்ஸ்டா, எஃபின்னு எல்லா வீடியோஸ்க்கும் ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் தேவைப்படும். ஸோ டிமாண்ட் ஜாஸ்தி. ஒரு டைம் எடுத்து செல் பண்ணீங்கன்னா அதை எத்தனை தடவை அவங்க டவுன்லோட் பண்ணுறாங்களோ அவ்வளோ டைம் உங்களுக்கு காசு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ஒரு தடவை நீங்கள் எடுத்த ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ்க்கு எப்போவுமே காசு பாசிவாக வந்துட்டே இருக்கும். Last idea, business partner. College படிச்சுட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுற ஆசை இருக்கலாம். ஆனால் ஃபினான்ஷியல் கண்டிஷன் சரி இருக்காது. ஸோ நம்பிக்கை, அறிவு இருக்கிற யார் கூடயாதும் பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். சப்போஸ் நீங்கள் ஒரு பேக்கரி ஷாப்பே ஆரம்பிக்கிறீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட்டை மட்டும் நீங்கள் கொடுத்துட்டு உள்ளேருந்து ஒர்க் பண்ணுற வேலையை அவங்க பண்ணுற மாதிரி பார்ட்னர்ஷிப்பில் நீங்கள் மாற்றிக்கலாம். அப்படி பண்ணும்போது உங்களோட முதலீடு பணம் மட்டும்தான். அங்கே இருந்து நீங்கள் ஒர்க் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ப்ராஃபிட் வந்துக்கிட்டே இருக்கும். இது மூலமாகவும் பாசிவ் இன்கம் ஜென்ரேட் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இப்போ நம்ம சொன்ன எட்டு வழிகளில் ஏதாவது ஒன்று ரெண்டு வழிகளாவது உங்களுக்கு பொருத்தமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அதை யூஸ் பண்ணி நீங்கள் பாசிவ் இன்கம்மை ஜென்ரேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். இது போல் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.